Hi friends, welcome to cook with S G channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுண்டைக்காய் வறுவல் எப்படி செய்யறதுங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம சுண்டைக்காயில் சுண்டைக்காய் வச்சு ஒரு ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ இதை வந்து நான் ஒரு கவரில் போட்டு தட்டி எடுக்க போகிறேன். இப்போ வந்து இதை நான் தட்டி தண்ணியில் போட்டு இருக்கேன். இதை வந்து நான் இப்போ ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கிறேன்.
இப்போ இந்த சுண்டைக்காய் வறுவலுக்கு வந்து கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு கொஞ்சம் உண்டுன்னு போட்டோம்னா நல்லா மென்று சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கு. அதனால கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கிறேன். கடுகு, காய்ந்த மிளகாய் ஒன்று, கருகாப்பில், மிளகாய்த்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு. கட் பண்ணு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகே, இப்போ கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு பொரிட்டு அடுத்தது கருகாப்பில், வரமிளகாய். இப்போ அது பொரிஞ்சிட்டது. இப்போ சுண்டைக்காயை அதில் ஆட் பண்ணுறோம். இது நல்லா அப்படியே வறுத்து வரணும். வறுத்து இந்த மாதிரி வணங்கணும். இன்னும் கொஞ்சம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூளும் மஞ்சத்தூள் உப்பும் அப்புறம் ஆட் ஆட் பண்ணலாம். இப்போ பாதி வணங்கினது வணங்கிட்டு இருக்கையிலேயே ஒரு உப்பு இதுக்களவு ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் மஞ்சத்தூள் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து ஆட் பண்ணலாம். அதுக்கப்புறம் இப்படி நல்லா கொஞ்சம் ஒரு கலர் மாறிட்டுது பாருங்க. இப்போ கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அவ்வளோதான். இது போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நல்லா இப்படி மறுக்க ஒருக்க ஃப்ரை பண்ணி தீ சிம் சிம்லேயே வச்சுருக்கணும். இப்போ சுண்டைக்காய் வத்தல் வந்து நல்லா வறுத்தாச்சு. இது வந்து பருப்பு சாம்பாருக்கு, ரசத்துக்கெல்லாம் வச்சு தயிர் சாப்பாட்டுக்கெல்லாம் கடிச்சிட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கு. அது இந்த கடலப்பருப்பு இந்த கருகாப்பிலோடு எடுத்து சாப்பிடையில ரொம்ப சூப்பராக இருக்குது. கசப்பே இருக்காது, நல்லா இருக்குது. செஞ்சு பாருங்கள். ஒரு பவுலில் மாற்ற போகிறேன்.